தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கஞ்சா விற்கும் திமுகவினர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை படுஜோராக நடைபெறுகிறது. டாஸ்மாக்கு போட்டியாக இந்த கஞ்சா விற்பனை நடைபெறுகிறது. டாஸ்மாக்கில் மது விலை கூடுதலாக இருப்பதால், விலை குறைவாக கஞ்சா கிடைப்பதால் இந்த கஞ்சா பொட்டலங்களை வாங்கி மாணவர்கள், இளைஞர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட ஆண்கள் உபயோகிக்கின்றனர். இந்த கஞ்சா போதை, அதனால் ஏற்படும் விளைவுகளை அறியாமல் இந்த போதைக்கு அடிமையாகின்றனர். இந்த கஞ்சா புகைப்பதால் நரம்பு தளர்ச்சி, மூளை பிரச்சனைகள், சிறுநீரக பிரச்சனைகள், கல்லீரல் பிரச்சனைகள், இதய பிரச்சனைகள், சுவாச பிரச்சனைகள், பல பிரச்சனைகள் உருவாகும். மரணத்தை உருவாக்கக்கூடிய அபாயம் நிறைந்த போதைப் பொருள் தான் இந்த கஞ்சா. இந்த கஞ்சாவை புகைப்பதால் பல தீங்குகள் மனிதர்களுக்கு உள்ளன. ஆனால் கஞ்சா படுஜோராக தமிழகத்தில் கள்ளத்தனமாக விற்கப்படுகிறது. கஞ்சா தடை விதிக்கப்பட்ட ஒரு பொருள். ஆனால் இந்த கஞ்சா தமிழகத்தில் படுஜோராக நடைபெறுகிறது. ஆப்கானிஸ்தானில் இந்த கஞ்சா பயிரிடப்பட்டு குஜராத் துறைமுகம் வழியாக சென்னைக்கு வந்து சென்னையிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படுகிறது. ஆனால் வழியில் தமிழகம் முழுவதும் இந்த கஞ்சா விற்பனை படுஜோராக நடைபெறுகிறது. இந்த கஞ்சா விற்பனையில் திமுகவினர் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். திமுகவை சார்ந்த அரசியல்வாதிகள், அதாவது வட்டச் செயலாளர், ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட பலர் இந்த கஞ்சா விற்பனையில் பலருக்கும் பங்கு உள்ளது. திமுகவினர் பலர் இந்த கஞ்சா விற்பனையில் அதிக லாபம் கிடைப்பதால் இந்த கஞ்சா விற்பனையில் இறங்கியுள்ளனர். இந்த கஞ்சா கடத்தலில் திமுக கொடி கட்டப்பட்ட அந்த காரிலே தான் அவங்க வந்து கஞ்சா கடத்துகிறாங்க. திமுக கொடி கட்டப்பட்ட அந்த காரில் கஞ்சா கடத்துகிறாங்க. காவல்துறை சோதிப்பது கிடையாது. திமுக கொடி கட்டியிருக்கனால காவல்துறை சோதிப்பது கிடையாது, சோதனை நடத்துவது கிடையாது. அதனால் படுஜோரா வந்து அவங்க கஞ்சா கடத்துகிறாங்க, கஞ்சா விற்பனை செய்கிறாங்க. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவர்கள் மத்தியில் வந்து இந்த கஞ்சா விற்பனை வந்து நடைபெறுது. ஆனால் திமுக வந்து கஞ்சா விற்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்கள வந்து கட்சியிலேருந்து நீக்கிறது கிடையாது. கஞ்சா விற்கிறாங்கன்னு தெரிஞ்சு காவல்துறை பிடிச்ச பிறகு அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்ச பிறகு திமுகலேருந்து நீக்கிறாங்க. திமுகவுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ட்டு. நீங்கள் உண்மையிலேயே யோக்கியமானவங்களாக இருந்தாங்கன்னா திமுக காரவங்க கஞ்சா விற்கிறது தெரிஞ்ச உடனே அந்த கஞ்சா வியாபாரியை திமுகலேருந்து நீக்கியிருக்கணும். ஆனால் அந்த கஞ்சா வியாபாரி கஞ்சா விற்கிறதா கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செஞ்ச பிறகு, பத்திரிகைகள்லாம் வெளிவந்த பிறகு அந்த கஞ்சா வியாபாரியை நாங்கள் கட்சியிலேருந்து நீக்கிட்டோம், எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய யோக்கியம் மாதிரி நடந்துக்கிறாங்க.
உண்மையிலேயே நீங்கள் உங்கள் கட்சி ஒரு யோக்கியமான கட்சியாக இருந்துச்சுன்னா அந்த கஞ்சா வியாபாரி அவன் கஞ்சா வியாபாரம் பண்ணுறான்னு தெரிஞ்ச உடனே கட்சியிலேருந்து தூக்கியிருக்கணும். அதுதான் ஒரு நல்ல கட்சி, அதான் ஒரு முன் மாதிரி. அதை விட்டுவிட்டு நீ கஞ்சா வியாபாரம் விற்கணும்னா விற்றுக்கோ, போலீஸில் பிடிபடாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறது பண்ணிவிட்டு வழக்கு பதிவு செஞ்ச உடனே அந்த கஞ்சா வியாபாரியை வந்து கட்சியில் வந்து நீக்கிறது, இது வந்து நல்ல செயல் கிடையாது. இது வந்து ரொம்ப தெளிவாக புத்திசாலித்தனமாக கிரிமினல் மைண்டோட இது நடந்துக்கிறது. அதனால் இன்றைக்கி தமிழகம் முழுவதும் திமுகவினர் கஞ்சா விற்கிறார்கள். அது வந்து தமிழக அரசு கண்டுகொள்வது கிடையாது. ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சி. காவல்துறையின் கரங்கள் கட்டப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் கஞ்சா ஒழிப்புக்குன்னு ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவு என்ன பண்ணுதுன்னே ஒன்றுமே தெரியல. ரொம்ப ஒரு வேதனையான விஷயம். தமிழ்நாட்டில் கஞ்சா வந்து படுஜோராக விற்பனை நடக்குது. ரொம்ப வேதனையான விஷயம். இதை மத்திய அரசு தலையிட்டால் தான் இதை வந்து சரி செய்ய முடியும். ஆக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு வந்து தலையிட்டு தமிழகத்தில் கஞ்சா விற்பனை நடைபெறாமல் தடை செய்ய வேண்டும்.